அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ் மிகுந்த கீழ்வேளூர் தொகுதிக்கு நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை தமிழகத்துல 127 தொகுதிகளை தாண்டிவிட்டு 128வது தொகுதியாக கீழ்வேளூர் தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். ஆய்வறிக்கையின்படி தமிழகத்தினுடைய பொருளாதாரத்திலே ஒரு பின்தங்கிய தொகுதியாக கீழ்வேளூர் தொகுதி இருக்கு. ஆனா மக்கள் பார்த்தீங்கன்னா கடினமா உழைக்கிறவங்க, கடினமா வேலை பார்க்கிறவங்க, மீனவ சொந்தங்கள் இயற்கையெல்லாம் எதிர்த்து கடலிலே தினமும் கூட தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக செல்லக்கூடியவர்கள். விவசாய பெருமக்கள் இருக்கிறாங்க, தினக்கூலி செய்பவர்கள் அதிகமாக சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக 70 ஆண்டு காலமாக திரும்பி பார்க்கும் பொழுது கீழ்வேளூர் பகுதி, தொகுதி பேர் புதுசா வந்திருந்தாலும் கூட கீழ்வேளூர் பகுதியை பொறுத்தவரை தமிழகத்திலே பொருளாதாரத்திலே ஒரு நலிவடைந்த தொகுதியாக இப்ப மாற்றி வச்சிருக்கிறார். காரணம் நடந்த அரசியல் அப்படி. இந்த தொகுதியில தான் தமிழகத்தினுடைய கரும்புள்ளி என்ற ஒரு காலத்திலே நாம் சொல்வோம். தமிழக வரலாற்றினுடைய கரும்புள்ளியாக இருக்கக்கூடிய கீழ வெண்மணி சம்பவம் நடந்த தொகுதி. தான் செய்யக்கூடிய வேலைக்கு கூலியை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் போர்க்கொடி உயர்த்திய பொழுது 42 பேர் எரித்துக் கொல்லப்பட்ட அந்த கரும்புள்ளி இருக்கக்கூடிய பகுதி. அன்னைக்கு போராட்டம் செஞ்சு 42 பேர் தன்னுடைய உயிரை இழந்தார். அதற்கான நீதியும் நியாயமும் கூட காலம் கடந்து இன்னும் கிடைக்காம நாம் எல்லாம் கோட்டை பார்த்து ஏதாவது நீதியும் நியாயம் கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னைக்கு அந்த கோரமான காட்சி நடந்த வருடம் 1968 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்த கீழ வெண்மணி சம்பவத்தை பத்தி பேசினார். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும், அதாவது 100 ரூபாய் கிடைச்சா 100 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுங்களா, 50 ரூபாய் கிடைச்சா 50 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுமா, சாப்பாடே கிடைக்கலனா கூட சாப்பாடு இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கணுமா. பெரியார் சொல்றாரு பாருங்க, தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறாமல் நாட்டிலே கலவரத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த திமுக ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் ஒரு 4 ஆண்டுகளா இருக்கிறேன் ஐயா. உங்களுடைய குழந்தைகளை போல ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து கல்வியை பயின்றுவிட்டு காவல்துறையிலே சிறிது காலம் பணியாற்றிவிட்டு அரசியல் இருக்கு. எனக்கு தெரிந்த அரசியலிலே மோசமாக யாராவது ஒருவர் கூலி தொழிலாளர்களை பற்றி பேசியிருக்காங்கன்னா இந்த வரிதான். நான் எப்பவோ படிச்ச புத்தகத்துல குறித்து வைத்திருந்தேன். கீழ்வேளூர் வரும் பொழுது உங்களுக்கு அதை படித்து காட்ட வேண்டும் என்று. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ஏழை ஏழையாத்தான் இருக்கணும், கூலி வேலை செய்யறவங்க கூலி வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். 100 ரூபா கிடைச்சாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும், 500 ரூபா இருந்தாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும்.
இதை ஒரு மனிதன் என்று உடைத்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அது பாரத பிரதமர் narendramodi. ஏழை என்கின்ற ஜாதியே இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வருமானம் என்னவாக இருந்தாலும், வாழ்க்கை தரம் எந்த அந்தரத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான சலுகைகளை அரசு உங்களுடைய வீட்டு வாசலுக்கு மோடி ஐயா கொண்டு வர்றாங்க. 1947 இருந்து 2014 வரை வீடு இல்லாமையே குடிசை வீட்டிலேயே இருந்தோம். மழை பெஞ்சாலும் குடிசை வீட்டில் இருந்தோம், தார்பாயை போட்டு வாழ்ந்தோம். கேஸ் அடுப்பு இல்லைன்னா கூட ஊதுகுழல்ல ஊதி ஊதி சமைச்சுக்கிட்டு இருந்தோம். மழை காலத்திற்கு முன்பு போய் விறகையும் சொல்லையும் பொறி கொண்டு வந்து வீட்டு ஓரத்துல வச்சிருப்போம் குடிசை வீடு. நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், நம்ம பாட்டி வீட்டுலயோ நம்முடைய பெரியவங்க வீட்டுல குடிசை வீட்டுல எப்படி வாழ்வாங்கன்னு பார்த்திருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக ஏழை தாயை பற்றி சிந்திக்காதவர்கள் தான் அரசாட்சியில் இருந்தார். 2014 narendramodi அவர்கள் வந்த பிறகுதான் முதன் முதலா கேட்கிறாரு, ஓ உங்களுக்கு கான்கிரீட் வீடு இல்லைங்களா, நான் மோடி திட்டத்துல மோடி கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறாங்க. எனக்கு இந்தியாவிலே 4 கோடி கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்னும் சமாதானமாக அடையவில்லை. 67 ஆண்டுகளாக ஏழை மக்களை பார்த்தாத அரசு, அவங்களுக்கு வீடு இருக்கா இல்லையான்னு கூட கேட்காத அரசுகள் இங்கே அரசாட்சியில் இருந்தார். 9 ஆண்டுகள்ல 4 கோடி பேருக்கு நம்ம வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் ஐயா. மோடி வீடு மட்டும் இன்னும் கட்டணும், இன்னும் வேலை பாக்கி இருக்கிறது, நம்ம வேலை இன்னும் முடியல. கடைசி நம்முடைய ஏழை சகோதரி தாய்மார் ஒரு குடிசை வீட்டுல கூரை வீட்டில் இருக்கும் வரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் தலை குனிந்துதான் இருக்க வேண்டும். அதை மோடி அவர்கள் யாரும் கூட ஒரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடாது, கான்கிரீட் வீட்டுக்கு செல்ல வேண்டும் நினைக்கிறார். 1947 இருந்து 2014 இத்தனை கால ஆட்சியெல்லாம் முடிந்து மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது 67% வீட்டுல தாங்கம்மா கேஸ் அடுப்பு, 33% வீட்டுல கேஸை எட்டி பார்க்கல. அப்புறம் 3 பேர்த்த ரோட்ல புடிச்சு நிறுத்தி கேட்டீங்கன்னா 2 பேர்த்த வீட்டுல கேஸ் அடுப்பு, ஒருத்தர் வீட்டுல கேஸே பார்த்தது. இன்னைக்கு 99.99% வீடுகளுக்கு நம்ம கேஸ் அடுப்பை கொண்டு போயிருக்கோம். 9 ஆண்டு 99.99%, 100% வச்சு யாராவது ஒருவர் ரெண்டு பேர் நமக்கு தெரியாம இருக்கு. 99.99% வீடுகளுக்கு கேஸ் அடுப்பு போயிருக்கு. அது மோடி ஐயாவுடைய இலவச கேஸ் அடுப்பை யார் வாங்கியிருக்கிறாங்களோ மாசத்துக்கு 326 ரூபாய் 50 பைசா மானியம் அவங்க வங்கி கணக்குக்கு வருகிறது. 326 ரூபாய் 50 பைசா ஒரு சிலிண்டருக்கு மானியம் வங்கி கணக்குக்கு வருகிறது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எல்லாருமே வேலை செஞ்சுங்கம்மா. நிறைய பேர் தலையாட்டுறீங்க, நீங்க எல்லாம் வேலை செஞ்சிருக்கிறீங்க. நானும் என்னுடைய சகோதரிகள் தாய்மார்களை பார்த்திருக்கேன். நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு ஆரம்பிக்கும் போது உங்க சம்பளம் எவ்வளவுங்கம்மா? மோடி ஐயா வருவதற்கு முன்பு 150 ரூபா, 200 ரூபா, அதுல 20 ரூபா கையெழுத்து போடுறவங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க கையெழுத்து வாங்குறதுக்கு 20 ரூபா, சம்பளத்தை மாசத்துல வந்து எண்ணி கொடுத்தா அவங்களுக்கு 20 ரூபா.
இன்னைக்கு உங்களுடைய 100 நாள் வேலை வாய்ப்புக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சம்பளம் வார வாரம் நீங்க எவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறீங்களோ உங்களுடைய வங்கி கணக்குக்கு டெல்லியிலிருந்து பிரதமர் அவர்கள் நேரடியாக வங்கி கணக்குக்கு அனுப்புறாங்க. கையெழுத்து போறவனுக்கு காசு இல்ல, பஞ்சாயத்து தலைவருக்கு காசு இல்ல. ஏதோ வேலை கொடுப்பது அப்பன் வீட்டு சொத்தை போல வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் உடைத்திருக்கின்றோம். ஏழைகளுக்கான வங்கி கணக்கு திட்டத்தை ஆரம்பித்தது மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நேரடியாக பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரும். விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, கீழ்வேலூர்ல விவசாயம் அதிகம், மீனவர்கள் அதிகம். நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விவசாயிகளுக்கான ஆட்சியை மோடியை நடத்திட்டு இருக்கிறாங்க. 6000 ரூபாய் விவசாயிகளுக்கான PM Kisan நிதியை வங்கி கணக்குக்கு அனுப்புறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டா கண்டிப்பா கை தூக்கும் விவசாய பெருமக்கள் இருக்கு. ஏன்னா 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கிறாங்க. அதை தாண்டி நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். எந்த விவசாயிகளுக்கெல்லாம் 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கிறதோ, இதுவரை மோடி ஐயா 9 வருஷத்துல உங்களுடைய வங்கி கணக்குக்கு மட்டுமே இந்த திட்டத்துல 30,000 ரூபாய் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். 15 தடவை 2000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. அதனாலதான் திரும்ப இந்த வரியை படிக்கிற பாருங்க. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இதை ஏற்க மறுக்கின்றோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் இதை ஏற்கப் போவது கிடையாது. தொழிலாளர்கள் கிடைக்கிற பணத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிறத விட உங்களுக்கு பணத்தை கொடுத்து நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அதை அந்தோதயா என்று சொல்லுகின்றோம். நம்முடைய கட்சியை வந்து நிறைய தலைவர்கள் ஆரம்பிச்சாங்க. அவங்க கேட்டாங்க, ஐயா எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்தார். இந்தியாவில ஒரு ஒரு கட்சி ஒன்னொன்னு ஆரம்பிச்சாங்க. பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு ஐயா ஆரம்பிச்சுன்னு கேட்ட பொழுது நம்முடைய மூத்த தலைவர்கள் சொன்னார்கள், அந்தோதயா என்று சொன்னார்கள் இந்தியில். அதுக்கு அர்த்தம் என்னன்னாங்க, கடைசி ஏழை இருக்கும் வரை இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்று சொன்னார். அதற்காக தான் இந்த கட்சியை நாங்க நடத்துறோம். 1968 சொன்னார். இன்னைக்கு 2023 திரும்பி பார்த்தாலும் கூட அதைத்தான் மோடி ஐயா அவங்க சொல்றாங்க. 4 கோடி பேர்த்துக்கு வீடு கொடுத்திருக்கோம் 9 ஆட்கள் சமாதானமாக அடைய இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டும். வேகமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். கேஸ் அடுப்பே இல்லாத 33%, அது எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னா 13 கோடி பேருக்கு கேஸ் அடுப்பு கொடுக்கிறோம். கழிப்பறையே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்தோங்க ஐயா. கழிப்பறையே இல்ல நம்ம 2014 வரை நமக்கு தெரியும். நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் நிற்கிறார். கீழ்வேளூர் ஒரு சின்ன கிராமம். அந்த ஊருக்கு வெளியே போயிட்டீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு. அது போன்ற ஒரு கிராமத்துல தான் நானும் பிறந்தேங்க. நம்முடைய தாய்மார்களும் பெண்களும் ஊர்ல எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க எந்திரிச்சு வெளியே போவாங்க. இயற்கை உபதைக்கு யாரும் பார்த்து விடக்கூடாது, தண்ணி கூட இருக்காது. அந்த காலகட்டத்தை எல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம் ஐயா. 2014 வரை அந்த அநியாயத்தை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எனக்கு இந்தியாவில மட்டும் 11 கோடி கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கின்றோம். 11 கோடி, 11 கோடி. தமிழகத்துல மட்டுமே திராவிட மாடல் திராவிட மாடல்ங்கிறாங்க. நம்ம ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இப்ப 6வது முறை. அவங்க 5 முறை முதலமைச்சராக இருந்தும் செய்யாத மோடி செஞ்சிருக்காங்க. தமிழகத்துல மட்டுமே 56 லட்சம் கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இந்த திராவிட மாடல் வளர்ந்து விட்டு தமிழகங்கிறாங்க. இங்க 56 லட்சம் கழிப்பறைகளை மோடி ஐயா கட்டி கொடுத்திருக்காங்க.
அதனால் இந்த வரியை நான் ஏற்க மறுக்கின்றேன். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வரியை நிச்சயமாக நாங்கள் எதிர்க்கின்றோம். 9 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய ஜனநாயக நாட்டில் ஊழல் செய்யாம இருந்தா பெருசு இல்லைங்களா? நீங்களே ஏத்துக்கிட்டீங்க, ஊழல் செஞ்சுதான் போறான், அதுல கம்மியா யாரும் ஊழல் செய்யறான்னா அவனுக்கு ஓட்டு போடலாம். அப்படித்தான் நம்முடைய மனசே இருக்கு இல்லைங்களா? ஏங்க இவன் 10 ரூபா திருடுவான், இவன் வந்தா 5 ரூபா திருடுவான், இவன் வந்தா 30 ரூபா திருடுவான். இந்த முறை 15 ரூபா திருடனுக்கு ஓட்டு போட்டோம், அடுத்த முறை 10 ரூபா திருடனுக்கு ஓட்டு போட்டோம். இப்படித்தாங்க நம்ம ஓட்டு போட்டோம். நீ உண்மை சொல்லு. இவன் கொஞ்சம் கம்மியா திருடுவான், அவனுக்கு ஓட்டு போடுவோம். போட்டோடனே அவன் அதிகமா திருடுவான், அப்புறம் அவன் கம்மியா திருடுவான், மறுபடியும் அவனுக்கு மாத்தி குத்துவான். 5 வருஷம் கழிச்சு அவன் அதிகமா திருடுவான். இதைத்தான் நாம 67ல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் தமிழகம். ஆனா இன்னைக்கு ஒரு ரூபாய் கூட திருடாமல் ஒரு அரசு இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி. 9 ஆண்டுகளாக ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா, ஒத்த பைசா பாரதிய ஜனதா கட்சியிலே மோடி அவர்கள் ஒத்த பைசாவை திருடி விட்டார்கள் என்று கை நீட்டி குற்றம் சொல்லாத அளவுக்கு நம்முடைய ஆட்சி 9 ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. இந்திய ஜனநாயகத்துல பெருசு. அதனாலதான் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் மோடி ஐயாவை எதிர்த்து இந்தி கூட்டணியில் நிற்கிறாங்க, எல்லாம் நிக்கிறாங்க. அந்த பையன் எட்டி பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் உட்கார்ந்திருக்கார், உத்தமன் போல உட்கார்ந்திருக்கார். இந்தியாவுக்கு லஞ்ச ஊழல்லாம் என்னன்னு சொல்லிக் கொடுத்ததே லாலு பிரசாத் யாதவ். ஒரு 2 சேர் தள்ளி ஐயா மு.க. ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கார். இந்தியாவுக்கே விஞ்ஞான ஊழல்லாம் என்னன்னு சொல்லிக் கொடுத்து அவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர். அப்படியே இங்கிருந்து 2 ஸ்டெப் பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி உட்கார்ந்திருக்கிறார். இந்தியாவிலே மோசமாக ஆட்சி பெங்கால்ல எப்படி நடத்துறது அப்படிங்கிற இலக்கணமாக மம்தா பானர்ஜி. அங்கிருந்து 2 சேர் தள்ளி பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உட்கார்ந்திருக்கார். பொய்யிலே பிறந்து பொய்யிலே எப்படி வாழ்வது என்பது அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய இலக்கணம். பாருங்க, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து மோடி என்கின்ற தனி மனிதனை எதிர்ப்பதற்கு ஒரு கூட்டம். நீங்க எல்லாம் கண்டிப்பா எனக்கு தெரியுங்கம்மா, நீங்க நியாயத்தையும் நேர்மையும் பார்க்கக்கூடியவர். 9 ஆண்டு காலமா பாக்குறீங்க இந்த ஆட்சி எப்படின்னு பாக்குறீங்க. கீழ்வேலூர்ல இதுவரை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்காம இருக்கலாங்கம்மா, அது பழைய சரித்திரம், 2023க்கு முன்னாடி சரித்திரம். இந்த யாத்திரை இங்கே வந்திருப்பதுங்கம்மா ஐயா, 2023லிருந்து புதிய சரித்திரத்தை எழுத வேண்டும் என்று உங்களிடம் வேண்டுகோள் வைப்பதற்காக அந்த புதிய சரித்திரத்தை எழுதுகின்ற நேரம் நமக்கு வந்துவிட்டது. குறிப்பாக இந்த nagapattinam பாராளுமன்ற தொகுதி, keevelur சட்டப்பேரவை தொகுதி 2024 புதிய சரித்திரத்தை நாம் எழுத வேண்டிய கட்டாயம் இருக்கு. இவங்கெல்லாம் வேண்டாம், இளைஞர்களுக்கு பிடிக்கலைங்க. இளைஞர்களுக்கு அந்த அடைமொழி வச்சாலே பிடிக்காது. நானும் வரும்போது சத்தம் போடுவேன், எதுக்கு அந்த போஸ்டர்ல என் பேருக்கு அடைமொழி எல்லாம் வைக்கிறீங்க? அப்பா அம்மா annamalaiன்னு பேர் வச்சாங்க, annamalaiன்னு தானே எழுதணும். அதுக்கு முன்னாடி எதுக்கு சிங்கமே வைரமே தங்கமே எல்லாம் ஏன் எழுதுறேன்? அந்த அரசியலை நானும் வெறுக்கின்றேன். நமக்கே அடைமொழி கொடுத்து நாமளே நம்மளை கடவுளாக மாற்றி ஏதோ பெரிய மனிதனை போல காத்துக்கிறது. மோடி ஐயாவும் அந்த அரசியலை வெறுக்கிறார். மோடி அவர்கள் எங்கிட்ட சொல்றார், அவரை மோடிஜின்னு கூப்பிடக்கூடாது.
மாண்புமிகு மோடின்னு கூப்பிடக்கூடாது, மோடின்னு மட்டும் கூப்பிடுங்க. எனக்கும் ஏழை மக்களும் இருக்கக்கூடிய பந்தத்தை இந்த புது புது பேரெல்லாம் வச்சு கெடுத்துறாதீங்க அப்படிங்கிறார். அடைமொழி இல்லாத அரசியலை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல ஒரு சாமானிய அரசியலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். உங்களோடு உங்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இளைஞர்கள் அதனால்தான் நிறைய பேர் இந்த யாத்திரைக்கு வர்றாங்க. பிடிக்கல, எல்லா அரசியலையும் பார்த்துட்டாங்க. இளைஞர்களுக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும், நாமும் இந்த கட்சியில இணைந்து ஒரு 10 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து மக்கள் பணி செய்வதற்கு இந்த கட்சி நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குமா? இன்னைக்கு இந்த கட்சி மட்டும்தாங்க கொடுக்கும். இந்த கட்சி மட்டும்தான் கொடுக்கும். திமுக எடுத்துங்க, திமுக எடுத்துங்க. ஒரே குடும்பம், அந்த குடும்பத்துல பிறந்திருந்தால் மட்டும்தான் திரும்ப திரும்ப ஆட்சி. ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதன் பிறகு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பையன் இன்பநிதி ஸ்டாலின் அப்படியே கட்சி நிகழ்ச்சிக்கெல்லாம் போறாரு. நமக்கு தெரியாது எத்தனை தலைமுறைகள் இந்த அரசியல் போகும். தலைமுறை தலைமுறையாக அரசியல் செய்து ஏழை மக்கள் இன்னும் ஏழையாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய அரசியல் சாமானியர்களுக்கான அரசியல் இல்லைங்க. அவங்க நன்றா இருக்கணும், கோபாலபுரம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக என்கின்ற கட்சி நடத்துது. அவங்களை தாண்டி உங்க ஊருக்கு வாங்க. திருச்சி பக்கம் போனா கே என் நேரு அண்ணே அவரு போய் அடுத்து எம்பி எலெக்ஷன் நிற்கிறார். அப்படியே ஒரு ஒரு ஊரா பாத்தீங்கன்னா சிற்றரசர்களை போல ஒரு ஒரு ஊரிலும் போல ஒரே குடும்பம் இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். சாமானிய மனிதர்களை கொண்டு வரோம். எதுக்கும்மா மோடி அவர்கள் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்கும்மா கொடுத்தாரு? 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு பாராளுமன்றத்துல சட்டப்பேரவையில 2029 இருந்து வரத்தான் போகுது. நம்ம கண் முன்னாடி நம்ம பார்க்கத்தான் போறோம். 3ல் 1 எம்எல்ஏ ஒரு சகோதரியாகி ஒரு தாய்மாரா இருக்க போறாங்க. எதுக்கு? ஏழை தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்திருக்கக்கூடிய பெண் குழந்தை இந்தியாவுடைய ஆட்சியாளராக வர வேண்டும் என்பதற்காக, ஒரு பெண்ணுக்கு அந்த வழி புரியும் என்பதற்காக. இதெல்லாம் எந்த கட்சியுமே எடுக்கலீங்க, நாம் எடுத்திருக்கோம். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று மோடி ஐயா நினைக்கிறார். பெண்களுக்கான ஒரு ஆட்சினா நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவருடைய ஆட்சி. நீங்க பாருங்க, பட்டியல் சமுதாயத்தினுடைய சகோதர சகோதரி நீங்க இருக்கிறீங்க. சமூக நீதி சமூக நீதினு திமுக வாய்க்கிலேயே பேசுறீங்க. கம்யூனிஸ்ட் நண்பர்கள் மீது எனக்கு கோபம் கிடையாது. கட்சியை ஆரம்பித்த பொழுது நல்ல சித்தாந்தம் தான், நல்ல சித்தாந்தம். ஏழைகளுக்காக பாடுபடுவோம், தொழிலாளர்களுக்காக பாடுபடுவோம், குரல் கொடுப்போம், தவறே கிடையாது. கார்ல் மார்க்ஸ் அவங்க சொன்னதும் தவறே இல்லை. ஆரம்பத்திலே சித்தாந்தம் நன்றா தான் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே கார்ல் மார்க்ஸ் புத்தகத்தை வாங்கி படித்திருக்கின்றோம். அந்த காலத்து கம்யூனிஸ்ட்காரங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். பாருங்க, ஒரு துண்டை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு டீ கூட வாங்கி குடிக்காம எப்படி மக்களுக்காக பாடுபடுறாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அப்படி இருக்காங்களா? ஒரே ஒரு நல்ல கண்ணையா இருந்தாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி விளங்கிருங்களா? இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பொன்முடி அவர்கள் மீது உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை, அமைச்சர் பதவி போச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அண்ணன் சோ பாலகிருஷ்ணன் சொல்றாரு, நீதிபதி சரியில்லை.
இது கட்சி நடத்தணுமா? ஒரு திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருந்ததுக்கு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவுடைய வங்கி கணக்கிலிருந்து கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு 25 கோடி ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், 25 கோடி ரூபாய்க்கு கம்யூனிஸ்ட் கட்சியை அடகு வைத்த தலைவர்கள் திமுக பேசுறாங்க. ஊழலை பத்தி பேசுற மக்கள் துப்பில் ஏழை மக்களுக்காக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன சொல்லியிருக்கணும்? ஊழல்வாதிகள் யாரா இருந்தாலும் தூக்கி ஜெயில போடுவாங்க. யாரெல்லாம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார்களோ எல்லாத்தையும் பதவி விட்டு நீக்கணும். எதுக்கு எம்எல்ஏ, எம்பி, எதுக்கு மந்திரி? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, நீதிபதி சரியில்லை, நீதிபதி பாரபட்சமா இருக்காங்க. இப்படித்தான் நீ கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. உங்களுடைய எம்எல்ஏ எடுத்துக்கலாங்க, நாகை மாலி அவர்கள் இருக்கின்றார்கள், கீழ்வேலூருடைய எம்எல்ஏ. போய் இந்த தொகுதி பொருளாதாரத்திலே பின்தங்கிய தொகுதியா இருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, உலகம் முழுவதுமே இளைஞர்கள் போறாங்க, அவர்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வாங்கன்னா இந்த அண்ணன் அசம்பிளியில போய் மைக் எடுத்து என்ன பேசுறாருன்னா, ராமர் பாலம் என்பது கட்டுக்கதை, அதை உடைத்து தகர்த்தெறிந்து விட்டு கப்பலை விடணுங்கிறார். ஏங்க, தமிழ்நாட்டிலேயே கப்பல் விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா TR Balu. ஏன்னா அவர்கிட்ட தான் கப்பல் கம்பெனி இருக்கு. ஈஸ்ட் வெஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ் ஒரு பெரிய கப்பல் நிறுவனமே நடத்துறாரு. TR Balu வந்து கப்பல் விடுங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட கப்பல் கம்பெனி இருக்கு, எப்படியாச்சும் இந்த ராமர் பாலத்து மேல ஏத்திட்டு போனா கொஞ்சம் பணம் வரும். இப்ப நாகை மாலி அவர்கள் ராமர் பாலம் இல்லை கப்பல் விடணும்னு சொன்னா இவர்கள் TR Balu கப்பல்ல மேனேஜராக இருக்காரா? nagapattinam மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும், கீழ்வேளூர் மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும் என்றால் எப்படி வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி தமிழகத்தினுடைய அதல பாதாளத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேளூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் 1 தொகுதியா மாத்துறது. உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். 2020 ஒரு கணக்கீடு நடத்தினாங்க தமிழகத்தில். ஒரு கணக்கீடு 2020 3 வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்திலே ஒரு தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு எத்தனை ரூபா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனுடைய ஆண்டு வருமானம் என்பது 2,40,000 ரூபாய் அவங்க குடும்ப வருஷத்துக்கு சம்பாதிக்கிற பணம். அதே நீங்க திருவள்ளூர்ல பிறந்திருந்தீங்கன்னா, நீங்க கீழ்வேலூர்ல பிறக்கல, நாகப்பட்டினத்துல பிறக்கல, இளைஞர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஒட்டி பிறந்திருந்தீங்கன்னா அங்கே ஒரு மனிதனுடைய சராசரி வருமானம் என்பது 3,84,000. ஒருவேளை நீங்க கோயம்புத்தூர்ல பிறந்திருந்தீங்கன்னா 3,35,000 சராசரி வருமானம். ஒருவேளை காஞ்சிபுரத்துல பிறந்திருந்தீங்கன்னா 2,81,000 ரூபாய். ஒருவேளை சென்னையில பிறந்திருந்தீங்கன்னா 2,66,000 ரூபாய். ஆனா நாகப்பட்டினத்துல பிறந்திருந்தீங்கன்னா 1,16,000 ரூபாய். திராவிடத்தால் அழிந்தோம் என்கின்ற வார்த்தைக்கு ஒரு உதாரணம் வேண்டும் என்றால் அது nagapattinam மட்டும்தான். கம்யூனிஸ்டை ஆதரித்து அழிந்து கொண்டிருக்கின்றோம் என்ற உதாரணம் தேவைப்பட்டால் அது nagapattinam மட்டும்தான். இவர்களுடைய அரசியல் சித்தாந்தம் என்பது மக்களை பொருளாதாரத்தில் முன்னேற்றக்கூடிய சித்தாந்தம் கிடையாது. தமிழகத்தினுடைய 2020 சராசரி ஒரு மனிதனுடைய வருமானம் 2,40,000, திருவள்ளூர்ல 3,84,000, நாகப்பட்டினத்துல 1,16,000. அப்ப தமிழகத்தினுடைய மனிதர்கள் எல்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அவர்களை விட பாதி நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாம் சம்பாதிக்கின்றோம். திறமையிலே நாம் குறைவா? கிடையவே கிடையாது. தமிழகத்திலே கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் இருப்பது nagapattinam மாவட்டம்.
கல்வியிலே குறைவா இல்ல, அதிகமாக படிப்பவர்கள் இருப்பது இந்த மாவட்டம். ஆனா என்னன்னா நமக்கு வாய்ப்புகள் குறைவு. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ நமக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காமல் இளைஞர்களோ பெண்களோ சகோதரிகளோ தாய்மார்களோ நமக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தையும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 1,16,000 ரூபாய் ஒரு சராசரி மனிதனுடைய வருமானம். இதை உடைக்கணுங்க ஐயா, இதை மாத்தணும். 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பு கொடுத்திருக்கு. இந்த ஊழல்வாதிகளிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. பாரத பிரதமர் narendramodi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில அமர போறாருங்களா இல்லையா? நான் ஒரு கீழ்வேளூர் வரும்போது ஒரு பாப்பாட்ட கேட்டேன். ஒரு பாப்பா வந்து அங்கிள் உங்கள்கிட்ட போட்டோ எடுக்கணும். நான் கேட்டேன், கண்ணு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ பதில் சொன்னா தான் நான் போட்டோ எடுப்பேன். அந்த பாப்பா கேட்டுச்சு, அங்கிள் கேளுங்க அங்கிள், கண்ணு 2024 எலெக்ஷன்ல யாரு கண்ணு ஜெயிப்பாங்க? என்னை பார்த்து அந்த பாப்பா சொல்லிச்சு, இது என்னங்க அங்கிள் டவுட், மோடி தாத்தா தான் ஜெயிக்க போறாங்க. இது எல்கேஜி பாப்பா, யூகேஜி பாப்பா. மோடி என்கின்ற பெயரையும் அரசியலும் அவங்க வீட்டுல யாரோ பேசுறதை கேட்டு மைண்ட்ல வச்சிருக்கலாம். இப்ப அந்த பாப்பா கிட்ட இந்த கேள்வி கேட்க முடியாது. ஆனா பாப்பாக்கு வயசு கம்மி, நாம இந்த கேள்வி, ஆனா உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறோம். மோடி ஐயா அவர்கள் 400 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா, 450 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா என்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லத்தாங்க ஐயா நாம நின்று இருக்கோம். மோடி ஐயா வர்றார், மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சி வருது. 2014 283 சீட்ல வந்தோம், 2019 303 சீட்ல வந்தோம். ராமர் கோவில் ஜனவரி 22 கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. இந்தியாவுடைய வளர்ச்சி 7% மேல இருக்கு. உலக அரங்கிலே இந்தியா என்று சொன்னால் தனி கௌரவமும் பெருமையும் நமக்கு இருக்கு. இந்திய மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கொடுக்கணும். 400 450ங்கிறது உங்க கையில் இருக்குங்க. தமிழகத்திலிருந்து 39க்கு 39 கொடுத்துட்டீங்கன்னா 450, அது நீங்க முடிவு பண்ணணும். யூகேஜி பாப்பா சொல்லிட்டாங்க, அண்ணே மோடி வர்றாருன்னு சொல்லிட்டாங்க. அந்த பாப்பா அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்கள் மனசு வைக்க வேண்டும், ஒரு சரித்திரத்தை மாற்றி எழுதணும். இத்தனை காலமா இந்த ஆண்டு கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்மளை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நாகப்பட்டினத்தினுடைய தனிநபர் வருமானத்தை 1,16,000 கொண்டே நிறுத்தி வச்சிருக்கிறார். மோடி ஐயாக்கு வாய்ப்பு கொடுப்போமே. ஆமாங்க ஐயா, தாத்தா அதான் தாத்தா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். தாத்தா பாருங்க, 70 வருஷமா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம். அங்கிருந்து கை தூக்கி ஒண்ணுமே செய்யுங்கிறார். ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம், கைரேகை தான் போச்சு. ஆமா தாத்தா, 2024 நமக்கு ஒரு வாய்ப்பு. பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வளர்ச்சி அரசு. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அடிக்கடி ஜாதியை பத்தி பேசுறாங்க. எந்த அரசியல்வாதி மைக் எடுத்தாலும் ஜாதி ஜாதி ஜாதின்னு தான் பேசுறாங்க. ஜாதியை வச்சுதாங்க அரசியல். எந்த ஊர்ல எந்த ஜாதி அதிகமா இருக்காங்க, எந்த வேட்பாளரை போட்டா எந்த ஜாதி ஓட்டு போடுவாங்க, அந்த ஜாதி ஓட்டு போட்டா எப்படி ஜெயிக்கலாம், இதைத்தான் அரசியல் கட்சி அலுவலகத்துல ஏசி ரூம்ல உட்கார்ந்து தலைவர்கள் யோசிக்கிறாங்க. தலைவர்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லைங்க. நீங்க சென்னை வந்து தமிழகத்தினுடைய அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு போய் எட்டி பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்ல இந்த ஜாதி அதிகம், அப்ப இந்த ஜாதி தலைவரை போட்டா இந்த ஜாதி ஓட்டு போடுவாங்க, இந்த ஜாதி ஓட்டு போட்டா ஜெயிச்சிடலாம். நாங்கள் அதை நம்ப மறுக்கின்றோம். இரண்டாவது முறை மோடி ஐயா சொல்றாருங்க. மோடி ஐயா கேட்டாங்க, ஐயா இந்தியாவில எத்தனை ஜாதி இருக்கு?
பாரத பிரதமர் narendramodi அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவிலே 4 ஜாதி இருக்கு. உடனே திமுக அண்ணன், நீங்கள் ஜாதின்னு சொல்லிட்டீங்கல்ல, நாங்க அதைத்தான் 50 வருஷமா ஓட்டிட்டு இருக்கோம், நீங்களும் எங்க பாணிக்கு வந்துட்டீங்கல்ல. அந்த உடன்பிறப்பு நண்பனுக்கு சொன்னேன், நண்பா நீ சொல்வது தவறு. எங்களை பொறுத்தவரை 4 ஜாதி என்னன்னாங்க, முதல் ஜாதி என்பது ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி என்பது பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி என்பது விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி என்பது இளைஞர்கள் ஜாதி. இந்த 4 ஜாதிகளை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. அதிலே ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பெண்களும் விவசாயிகளும் இளைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார். என் தம்பி சொன்னார், ஆமாண்ணே இத்தனை நாளா யாருங்கிட்ட இந்த மாதிரி சொல்லவே இல்லை, முதல்ல யாராவது சொல்லியிருந்தா அப்பவே நான் பிஜேபிக்கு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு மெம்பர்ஷிப் கார்டு வாங்கிட்டு நம்மளுக்கு வந்தார். ஐயா, அதை உங்களிடம் உறுதிப்பட நாங்கள் சொல்லுகின்றோம். 4 ஜாதிகள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறது, அதை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் நம்புகிறோம், வேற எதையும் நம்ம நம்ப போறது இல்லை. ஆனால் 2024 நாகை பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சரித்திரத்தை படைப்பாங்க. ஊர்ல 4 பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். அண்ணே நீங்க போய் கேட்கலாம், அண்ணே annamalai என்ன வந்தாரு நல்லா பேசுறாரு அல்லது நல்லா பேசல எப்படி வேணாலும் நீங்க சொல்லுங்க, யாத்திரை நல்லா நடந்துச்சு, நிறைய கூட்டம் வந்துச்சு நீங்க சொல்லுங்க. உடனே ஊருக்காரர் என்ன சொல்லுவார், அதெல்லாம் சரிதான், ஆனா பிஜேபி ஜெயிக்குமா? அதெல்லாம் சரிதான், பிஜேபி இப்ப ஜெயிப்பாங்களா அப்ப ஜெயிப்பாங்களா, வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்பான். அதனால்தான் நான் உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன், அதெல்லாம் சரிதான், 2023க்கு முன்பு அரசியலை பிரித்து தூக்கி எறிந்துவிட்டு 2023 புதிய அரசியலை நாம் படைப்போம். பாரதிய ஜனதா கட்சி தலைமையேற்று நடக்கக்கூடிய இந்திய திருநாட்டினுடைய அரசியலை படைப்போம். அதுக்கு 2024 நமக்கு ஒரு வாய்ப்பு, பாராளுமன்ற தேர்தல். நீங்கள் அனைவரும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி, கீழ்வேளூர் பகுதி சாதாரண ஊர் இல்லைங்க, சாதாரண ஊர். மனுஷனுடைய துன்பங்களை கேடுகளை எல்லாம் போக்கணும் அப்படின்னாங்க இங்க சுயம்புவாக இருக்கக்கூடிய கேடிலி அப்பரை வந்து பார்க்கணும். அவரை பார்க்காம எதுவுமே வேலை நடக்காது. அப்படிப்பட்ட கேடிலி அப்பர் இருக்கக்கூடிய இந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். 2 வாரத்திற்கு முன்பு உங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மாதா ஆலயத்துக்கு நான் போனேன். ஃபாதர்லாம் இருந்தாங்க. நான் போய் சொன்னேன், ஐயா, ஃபாதர் கிட்ட கேட்டாங்க, ஐயா என்ன வேண்டுறீங்க சொல்லுங்க அப்படின்னு. நான் 2 விஷயம் சொன்னேன். ஐயா, மாதா உங்ககிட்ட 2 கோரிக்கை வைக்கின்றேன். ஒன்று, தமிழகத்திலே ஏழை இருக்கக்கூடாது. இரண்டாவது, 2024 பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் யார் நல்லது செய்கின்றார்களோ அவங்க ஆட்சிக்கு வரணும். அது மாதா முடிவு பண்ணட்டும். உங்களுக்கே தெரியும், மாதா முடிவு எங்கேயுமே பண்ணுவாங்க, மோடி ஐயாவுக்கு தான் பண்ணுவாங்க. இந்தியாவும் நல்லா இருக்கணும், தமிழகமும் நல்லா இருக்கணும். அதை சார்ந்து ஒரு ஆட்சியாளர் வேண்டும் என்றால் அது narendramodi அவர்கள் தான். இந்த ஆண்டு narendramodi ஐயா அவங்க தன்னுடைய இல்லத்தில் நேற்று முன்தினம் கிறிஸ்துமஸ் விழாவை narendramodi ஐயா அவர்கள் தன்னுடைய இல்லத்துல கொண்டாடினார். தன்னுடைய இல்லத்திலே கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினார். இவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இது மத கட்சி. திமுக காரன் வந்து ஐயோ மத கட்சி.
70 ஆண்டு காலமாக இதே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி இந்த கட்சி, இந்த கட்சி, இந்த கட்சி வடக்கு கட்சி, இந்த கட்சி நார்த் இந்தியா கட்சி, இந்த கட்சி ஹிந்தி கட்சி. நான் ஹிந்தி ஏங்க பேசுறேன் தாய்மார்கள்? இல்லை. இதே ஊர்ல, கரூர்ல தொட்டம்பட்டிங்கிற கிராமத்துல 7வது தலைமுறையாக அதே ஊர்ல விவசாய குடும்பத்துல பிறந்து உங்கள்கிட்ட பேசுறேன். இந்த கட்சியை நான் வேற வேற ஊர்ல பார்த்திருக்கிறேன். கர்நாடகால பார்த்திருக்கிறேன், டெல்லியில பார்த்திருக்கிறேங்க, அங்கெல்லாம் வாழ்ந்திருக்கின்றேன். இந்த கட்சி என்ன செய்திருக்கிறது என்று தெரியும். குஜராத்திலே பார்த்திருக்கிறேன். தமிழகத்திலும் அந்த மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய தலைவர்களோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வரணும், மாற்றம் தமிழகத்தில் வரணும், ஆண்ட கட்சிகள் வேண்டாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு இந்த என்மண் என் மக்கள் யாத்திரையில வந்திருக்கின்றோம். எந்த பொய் சொன்னாலும் அது பழைய சரித்திரம். நாம் இங்கே கூடியிருப்பது புதிய சரித்திரத்தை படைப்பதற்கு. 2024 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு 450 எம்பிக்களோடு வரும் என்கின்ற நம்பிக்கை உங்களுடைய உற்சாகத்தை பார்த்தபோது எனக்கு வந்துவிட்டது. அண்ணன் கிட்ட சொன்னார், அண்ணே கீழ்வேலூர்னே பாரதிய ஜனதா கட்சி இப்பதானே வளர்ந்துகிட்டு இருக்கு, மக்கள் ஒரு 3000-4000 பேர் வரலாமே தலைவர் கூப்பிட்டு வந்தார். உள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் புது சட்டை பட்டு வேட்டி போட்டுக்கிட்டு குழந்தைங்க நிக்கிறாங்க. ஒரு திருவிழா கோலம் போல, திருவிழா கோலம், உங்க வீட்டுல திருவிழா போல. ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதரும் கூட இந்த யாத்திரை தன்னுடைய யாத்திரையாக கோலம் போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தை புது ட்ரெஸ் போட்டு வந்து போட்டோ எடுத்து என்ன ஒரு ஆசை. இது எங்கள் யாத்திரை, எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய யாத்திரை இது. அதுக்கு பிஜேபி காரங்க வர்றாங்க, மோடி ஐயா கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி நீங்க எப்ப நினைச்சீங்களோ அப்பவே தெரிஞ்சிருச்சுங்க, நாகை பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வரப்போகிறது என்பது இந்த ஊருக்குள்ள எட்டி பார்த்த பொழுது, நடந்து வர ஆரம்பித்த பொழுது தெரிந்துவிட்டது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த புண்ணிய பூமி கீழ்வேலூரிலிருந்து உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு ஆதரவையெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்கிருந்து அடுத்த தொகுதி nagapattinam தொகுதி 129வது தொகுதியாக nagapattinam போனுங்க. 234 தொகுதி போன போயிட்டே இருக்கிறோம். 234 தொகுதி பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள முடிச்சுட்டு அப்புறம் பாராளுமன்ற தேர்தல். அதுவரை உங்களுடைய அன்பும் ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருக்கட்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அருமை தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், டெல்டா பகுதியில கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய அண்ணன் முருகானந்தம், கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பார்வையாளர், தேசிய பொதுக்குழு உறுப்பினர், குறிப்பாக இந்த பகுதியில எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட விமானத்திலிருந்து டெல்லி வரை போய் சண்டை போட்டு வேலையை செய்யக்கூடிய அண்ணன் தங்க வரதராஜன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினர், முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் நேதாஜி அவர்கள் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, யாத்திரையினுடைய பொறுப்பாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் வைரமுத்தரன் அவர்கள் நன்றியை தெரிவித்து, மாவட்ட பொருளாளரும் இந்த தொகுதியினுடைய யாத்திரை பொறுப்பாளர் எஸ் ரகுநாதன் அவர்கள் மிக அற்புதமாக பணியாற்றி இருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர்கள் சுமதி அவர்கள், ஆறுமுகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, சுகந்தி குமரவேல் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்ட செயலாளர்கள் டிஜி பாபு, மகாதேவன், குமார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, இளைஞரணியுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் பாலாஜி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியினுடைய மாவட்ட தலைவர் உமாபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக இருந்து இந்த பகுதியிலே இந்த யாத்திரை வெற்றிகரமாக நடப்பதற்கு காரணமாக இருந்த அண்ணன் நிஜந்தன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நிஜந்தன் ரொம்ப கடுமையா உழைச்சிருக்கிறாருங்க, நல்லா வரணும். ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய இளமுருகன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, ஒன்றிய தலைவர் அண்ணன் KV Balachandran அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக உங்களுக்கு இங்க நிறைய பேர் பிஜேபி கட்சியிலும் எனக்கு தெரியும், உங்களை எல்லாம் பார்க்கிறேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். அண்ணா நாங்க பார்க்க வந்தோம், என்ன யாத்திரையும் பார்க்க வந்தோம், நான் நடுநிலைமையாளர், நான் என்ன ஓட்டை பத்தி முடிவு பண்ணலீங்கன்னா யாத்திரைக்கு பார்க்கலான்னு வந்தேன், நான் வேற கட்சிக்காரன் தானே, கரை வேட்டியை கழட்டி வச்சுக்கிட்டு எனக்கு சாதாரண வேட்டி கட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ரெண்டு அண்ணன் இருக்காங்க கூட்டத்தில். இல்லைன்னா நான் கட்சி மாறிட்டேனே, பிஜேபி கட்சிக்கு வந்துட்டேன், எனக்கு அந்த கட்சி பிடிச்சிருக்குன்னு. ஸோ ஒரு ஒரு மனநிலையில நீங்க எல்லாருமே இருக்கணும். இன்னும் சில பேர் இருக்கீங்க, ஆனா எனக்கு பிஜேபியே பிடிக்காது, நீங்க என்ன பேசுன்னு கேட்கலான்னு வந்தேனே அப்படி. நீங்க எப்படி இருந்தாலும் கூட நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறேன், ஒரு நம்பிக்கை, ஒரு ஓட்டு 2024 பிஜேபி போடும், எல்லாரும் கொடுக்கணும். 2024 அந்த ஒற்றை நம்பிக்கை வாக்கு மோடி ஐயாக்கு ஒரு முறை போடும். இந்த 1,16,000 10 லட்சமா உயர்த்தி காட்டுறமா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. சராசரி வருமானத்தை 10 லட்சம் ரூபாய் கொண்டு போக பாரதி. ஏன்னா உங்க பணத்தை நாங்க திருடாம உங்க கையில கொடுத்தா 10 லட்சம் வந்துடும். உங்க பணத்தை திருடினா தானே 1,10,000. அதனால இந்த ஒற்றை நம்பிக்கையோடு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.